பாரசின்னு தெரியல பாரசி பாமட்டுன்னு தெரியல நீங்க என்னன்னு தெரியுதா மாடு மேய்த்தாங்களாமா அதான் புடிச்சிட்டு போறாங்க மலை மேல மாடு மேக்கிறாங்களாமா மலை மேல மாடு மேய்ச்சா மலையெல்லாம் மாடு தின்றும்ல அதனால புடிச்சிட்டு போறாங்க ஏழை மக்கள்கிட்ட மட்டும்தான் உங்களோட அதிகாரம் வேலை செய்யும் மத்த எங்கயுமே வேலை செய்யாது மலையவே உடைச்சு உடைச்சு விக்கிறானுங்க அதை கேட்க துப்பு கிடையாது வாவானா அப்படியே வர முடியுமா மாடை விட்டுட்டு வந்தால் மாடு காணாம போச்சுன்னா வாங்கி கொடுப்பேன்னா என்ன மாடு மெய்கிறேன் வேணா மலையை உடச்சா தைக்கிட்டு போயிட போகிறான் முடிஞ்சால் பாதுகாப்பு கொடுங்க இல்லைன்னா விடுங்க அவங்க பார்த்துக்கிட்டோம் எதுக்கெல்லாம் சட்டம் பேசக்கூடாதாம்ல வேற எதுக்கு சட்டம் பேசுனா ஒத்துக்குவனி